பள்ளிவாசலுக்கு சொந்தமான கடைகளை வாடகைக்கு எடுத்தவர்கள் அதைவிட கூடுதல் வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கின்றன, இது சரியான்னு கேட்குறாங்க. அதாவது பள்ளிவாசலில் என்ன செய்வாங்கன்னா கடைகள் கட்டியிருப்பாங்க வருமானத்துக்காக வேண்டி. அதில் என்ன செய்வாங்க, அந்த காலத்தில் கட்டியிருப்பாங்களா, 50 ரூபா வாடகைன்னு போட்டிருப்பாங்க. இன்றைக்கி வரைக்கும் 50 ரூபா தான் இவன் கொடுப்பான். இவன் தொழில் பண்ண மாட்டான். இவன் என்ன செய்வான், வேறு ஆள்கிட்ட கொடுத்து 5000 ரூபா வாங்குவான். 5000 ரூபா வாடகை வாங்கிட்டு இவன் பள்ளிவாசல் கொடுக்குற 50 ரூபா. அதே மாதிரி 5000 இல்லை 10,000 1 லட்சம் வாங்குறதுலாம் இருக்குது. பள்ளிவாசலில் கொடுக்குற 100 ரூபா. இப்போ பள்ளிவாசலுக்கு 100 ரூபா வாடகை கொடுத்துப்புட்டு 1 லட்சம் ரூபா இவன் என்ன செய்வான், அந்த இடத்துக்கு கடைகளுக்கு வேல்யூ ஏறி போச்சுன்னு சொன்னால் வாடகை கூடி போயிடும். இப்படி செய்கிறாங்க. இது சரியான்னு கேட்டால் இதில் ரெண்டு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். தனி நபர் விஷயம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த உரியவன் ஒத்துக்கொண்டான் என்றால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. என்னுடைய கடை நான் உங்களுக்கு வாடகைக்கு தந்திருக்கிறேன், இடத்துக்கு சொந்தக்காரன் நான், உங்களுக்கு தான் வாடகைக்கு தந்தேன். நீங்கள் வேறு ஆள் கொடுக்கும் பொழுது என்கிட்ட வந்து கேட்குறீங்க, வேறு ஆள் கொடுத்துருவான்னு சொல்லி கொடுத்துக்கிறோங்க, உங்கள் பொறுப்பில் வச்சுக்கிறோங்க. நான் சொல்லி நான் உங்கள்கிட்ட 500 ரூபா வாங்கும்போது நீங்கள் 5000 ரூபா வாங்கினாலும் சம்மந்தப்பட்ட நான் உடன்பட்டு விட்டேன் என்று சொன்னால் அது பஞ்சாயத்து கிடையாது. சம்பந்தப்பட்டவனுடைய மன திருப்தியோடு நீங்கள் அதை வாங்கி கொண்டீர்கள் என்று சொன்னால் நான் தானே விட்டு கொடுக்குறேன். அதில் நான் மறுத்தன்னு செய்யக்கூடாது. இந்த உள்வாடையெல்லாம் கூடாது. நீ இருந்தால் நீ இருக்கணும், இல்லை என்று சொன்னால் திருப்பி என்கிட்ட தந்துடணும். எழுதுவாங்க அது அக்ரிமெண்ட்லேயே, உள் வாடகைக்கு விடக்கூடாது, நீ இருந்தால் நீ இருக்கணும், இல்லாட்டி தந்துடணும், என் வேறு ஆளுக்கு வாடகை மாற்றக்கூடாது என்றெல்லாம் எழுதுவாங்க அக்ரிமெண்ட்டில். அப்படி எழுதப்பட்டு இருக்கும் பொழுது நீ வந்து அவன்கிட்ட நான் தான் வாடகைக்கிறேன்னு சொல்லிவிட்டு நீ கூடுதல் வாடகைக்கு வேறு இடத்துக்கு கொடுத்தீன்னு சொன்னால் ஒப்பந்த மீறுதலை பற்றி மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கா இல்லையா? ஒப்பந்தத்தை மீறக்கூடாது. எப்படி இருக்குதுன்னு கேட்டால் ஒரு மூஃபூனபி அகதியும் இதாக நல்லவர்களுக்கு அடையாளம் சொல்லும் பொழுது கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவார்கள். 2:177 அல்லாஹ் சொல்கிறான். வவுஃபு பில் அஹதி, வாக்குறுதி நிறைவேற்றுங்கள். இன்னல் அஹத கான மசூலா, வாக்குறுதி விசாரிக்கப்படும். 17:34. உள்ளதீனகும் அமானாத்தி அகதிகும் ராவும், தங்களுடைய அமானிதங்களையும் வாக்குறுதிகளையும் பேணுவார்கள் நல்லவர்கள். 23:8. இதே கருத்து 70:32. அதே மாதிரி வந்து நிறைய இடங்களில் வாக்குறுதியை பேணணும், அமானிதத்தை பேணணும்னு இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு வாடகைக்கு ஒரு அக்ரிமெண்ட் போடுறீங்க, நீங்கள் தான் இருக்கணும், இன்னென்னது பண்ணக்கூடாதுலாம் அக்ரிமெண்ட் போடுவோம். என்ன செய்வாங்க, இல்லை ஹோட்டல் வைக்கக்கூடாது, புகையாக போயிடும் அப்படின்னா வைக்கக்கூடாது. நீங்கள் வாடகைக்கு எடுத்ததுனால எந்த கண்டிஷன் இல்லாமல் உங்களுக்கு தந்தாருன்னா என்ன வேணாலும் செஞ்சுருப்போங்க. அவர் கண்டிஷன் போட்டு பட்டாசு வைக்கக்கூடாது, இந்த மாதிரி நெருப்பு வைக்கிற அந்த சமைக்கிற வேலை அங்கே இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் என்ன செய்யணும், நீ பண்ணிக்கிறணும்னு ஒரு இடத்த தர்றாருன்னா அது இல்லாத அது பண்ணணும். அல்லது மளிகை கடைன்னு கேட்போம், மளிகை கடை தான் நடத்தணும், வேறு எந்த இதுக்கும் செய்வதாக இருந்தால் திருப்பி தந்து விட வேண்டும்னு ஒப்பந்தம் போடுறாங்க. அப்போ எதை ஒத்துக்கொள்கிறோமோ அதன்படி நடக்கணும். அப்போ வாடகைதாருடைய விஷயம் வந்து அவரை ஒத்துக்கிட்டாருன்னா நீங்கள் உள்வாடகை விட்டு போயிடலாம். ஆனால் பள்ளிவாசல் விஷயத்துக்கு எந்த ஒரு நபரும் உரிமையாளர் கிடையாது, அதனோட நிர்வாகி உரிமையாளர் கிடையாது. ஒரு பள்ளிவாசல் இருக்குன்னா அதை நிர்வாகம் பண்ணுறவன் அதுக்கு ஓனரு.
பள்ளிவாசலுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். அல்லான்னு சொன்னால் எல்லாருக்கும் அதில் உரிமை இருக்கிறது. அப்போ எல்லாரும் நம்ம என்ன பார்க்கணும்? அது ஏன்டா அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு உரிய விஷயம், அதில் வந்து 10,000 ரூபா வாடகை வந்து வெளியில் அவன் வாங்குறான். இவன் பள்ளிவாசலுக்கு 500 ரூபாய் 50 ரூபாய் கொடுக்குறான், அல்ல 500 ரூபாய் கொடுக்குறான். இது அல்லாஹ்வுடைய விஷயத்தை எடுக்க இவன் யார்? இதை இந்த முத்தவள்ளி அனுமதிக்க இவர் யார்? அவருக்கு ஏதாவது லஞ்சத்தை கொடுத்துட்டான்னு வைங்களேன், அவர் கண்டுக்கிற மாட்டார். அப்போ பள்ளிவாசலுக்கு உரிய விஷயத்தில் வந்து அதனுடைய நன்மை எதுவோ அதை நம்ம தான் முடிவு செய்யணும். அந்த பள்ளி நிர்வாகம் முடிவு செய்கிறது கிடையாது, அவர் ஓனர் கிடையாது அவர். அப்போ அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்னு வரும் பொழுது நிறைய ஊர் நம்ம பார்க்குறோம், நிறைய பள்ளிவாசல்களில் அநியாயத்துக்கு அந்த வாடகை எடுத்துக்கிட்டீங்கன்னாங்க, தர வாடகை 6 ரூபாய் 6 ரூபா 7 ரூபாலாம் வாங்குறாங்க. 6 ரூபா 7 ரூபான்னு அந்த காலத்தில் வெறும் இடத்த கொடுத்துருப்பாங்க. ஒரு கட்டடத்தை கட்டிக்கிட்டு தர வாடகைன்னு என்ன செய்யறது, 6 ரூபா கொடுப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் 6 ரூபா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவன் என்ன செய்கிறான், இவன் இல்லாமல் வேற ஆள்கிட்ட மாற்றி 20,000 ரூபா வாடகை வாங்குறான். வெறும் 6 ரூபா கொடுத்துவிட்டு 20,000 ரூபா வாடகை திங்கிறான். இது ஹலால் ஆகுமா? இது அல்லாஹ்வுடைய இடம், அது அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் நிர்வகிக்கிறதுக்குரிய இடம், பள்ளிவாசல் சொந்தமான ஒரு இடம். அதனுடைய வளர்ச்சிக்காகத்தான் அந்த கடையை ஒருத்தன் கட்டி கொடுத்துருப்பான். அந்த பள்ளிவாசலுக்கு வாடகை கட்டி கொடுக்குறதா இருந்தால் ஏதாவது தனவந்தர்கள் வந்து நாங்கள் 10 கடையை கட்டி விட்டோம்னா அதில் வருமானம் வரும், அதை வச்சு கரண்ட் பில் கட்டிக்கிறவங்க, அதை வச்சு இமாமுக்கு சம்பளம் கொடுப்பீங்க, அந்த நிர்வாக பணி பார்த்துக்கிறவங்கன்னு ஒருத்தன் கட்டித்தர்றான். அவன் கட்டித்தரதுக்காண்டி பள்ளிவாசல் நன்மைக்கு தானே. பள்ளிவாசல் நன்மை என்று சொல்லும் பொழுது அதை ஒத்த நிர்வாகி வந்து எவனுக்கு விட்டு கொடுக்க அதிகாரம் கிடையாது. அவனுடைய சொந்த சொத்தை விட்டு கொடுத்து போகலாம். பள்ளிவாசல் விஷயம் வந்து என்ன செய்யணும், பள்ளிவாசலுடைய எது நன்மையோ அதை தான் நம்ம செய்யணும். பள்ளிவாசலுக்கு எது நன்மை? மொத்த வாடகையும் பள்ளிவாசலுக்கு போனால் தான் அது நன்மை. மொத்த வாடகையில் வந்து 1% 2% பள்ளிவாசல் கொடுத்துட்டு மீதி எடுப்பானேயானால் ஒரு அயோக்கியத்தனம் தானே இது. இதை நிறைய செய்கிறார்கள். இந்த விஷயத்தை வந்து நிறைய ஊர்களில் தௌஹீத்வாதி சேர்க்க வைக்கிறோம், அம்புட்டு பேரும் செய்கிறான். எல்லாரும் என்ன செய்கிறான், பள்ளிவாசலில் ஒரு கடை எடுத்துக்கிட்டு என்ன வாடகை அந்த வாடகையை கொடு, நீ எவ்வளோ வாடகை உள் வாடகை கூட கொடுத்துட்டு போ, எவ்வளோ வாடகை வாங்குறியோ அந்த அப்படி தூக்கி ஜமாத்தில் கொடுத்துடணும், பள்ளிவாசலில் கொடுத்துடணும். உனக்கு பொசிஷனை வச்சுக்கிறதுக்காக என்ன செய்யலாம், அந்த இடத்த வச்சுக்க, வேற ஆளுக்கு வாடகை கொடுக்குறியா, இந்தாப்பா இந்த வாடகை முழுசாக பள்ளிவாசல் கொடுத்துரு. இப்போ பள்ளிவாசலுக்குன்னு ஒரு வாடகையை வாங்கி விட்டு பள்ளிவாசலுக்கு உள்ளதுக்கு அல்லாதானே சொந்தக்காரன், அவன்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும், நீ வச்சுக்கப்பா நல்லா சொல்லணும். வாங்க முடியாதுல்ல, அப்போ கொடுத்துரு. ஒரு மனுஷன்டா ஒரு அனுமதி வாங்கலாம். ஒரு மனுஷனோட இடமாக இருந்தால் வாடகைக்கு விட்டுட்டு என்ன செய்யலாம், வேற ஆளுக்கு நான் விட போகிறேங்க, விட்டுறவா, நீங்கள் ஒத்துக்கிறீங்களா, நான் கூட வாடகைக்கு விட போகிறேன், வந்தால் விட்டுரு போ, செய்யலாம். ஏன்னா அனுமதி கொடுத்துட்டான். மறுத்தானே செய்யக்கூடாது. அல்லாவுடைய பள்ளிவாசலுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்குறோம், அல்லா தானே கொடுக்கணும். இல்லைன்னா உள்ளபடி என்ன வருது அது கொடுத்துட வேண்டியதானே. அதனால் வந்து இது ஹராம் ஆயிரும். பள்ளிவாசல் கூட இடத்த வந்து நீங்கள் உள் வாடகைக்கு கொடுத்து அதிக வாடகை நீங்கள் வாங்கி கொண்டு அல்லாவுக்குரிய வாடகை, அது அல்லாவுடைய இடத்துக்குரிய வாடகை, அதை வாங்கி கொண்டு ஒரு பகுதியை நீங்கள் கொடுத்து விட்டு மீதி நீங்கள் சாப்பிட்டா இப்படி ஹலால் ஆகும்? ஒரு மனுஷனை ஏமாற்றி செய்கிறது மாதிரி அல்லாவை ஏமாற்றி பெரிய பெரிய குற்றமாயிருமே. அப்படி ஒரு சர்வசாதாரணமாக செய்கிறார்கள். அது தப்பு. யார் செஞ்சாலும் என்னது தப்பு.